அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜுமாவுடைய ஃபஜரில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் ஜுமாவுடைய ஃபஜரில் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. அல்லாஹ் நம்மளை தேடி கொண்டு வந்து செல்வத்தை கொடுப்பான். இன்னும் அடுத்த ஜுமா வரைக்கும் நம்முடைய தேவைகள் அனைத்திற்குமே அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஃபஜருடைய வேளையில் ஃபஜரை முடிச்சுட்டு நீங்கள் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் எண்பது முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான அல்லாஹு சமத். அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கின்றான். இவ்வளவு சிறந்த ஒரு அல்லாஹ்வினுடைய பெயர் பாருங்கள். இந்த இஸ்மை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எண்பது முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அடுத்து ஜுமா வரைக்கும் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே அல்லாஹ் லேசாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய வேலைகளில், உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பணத்திற்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அல்லது தேவையுடையவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் செல்வத்தை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் இரண்டு ஜுமாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். ஏன்னா இந்த ஒரு திருநாமமானது தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கக்கூடியது. ஏன்னா அல்லாஹ்வை தேவைகள் அற்றவனே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நிச்சயமாக அந்த பெயருக்குரிய ஒரு சிறப்பை நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். எனவே இரண்டு ஜுமாவுக்கு இடையில நமக்கு எந்த விதமான தேவைகளும் இருக்காது. அனைத்து தேவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கிடுவான். நம்ம ஒரே ஒரு இஸ்மை தான் ஓதுறோம், ஆனால் நமக்கு இரண்டு பலன்கள் கிடைக்குது. இரண்டுமே மிக முக்கியமான பலன்கள். ஒன்று, இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் தான் அதிக தேவையுடையதாக இருக்குது. அந்த பணத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கிடுறான். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த புனித ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜருடைய வேளையில் நீங்கள் எண்பது முறை இந்த திக்ரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அல்லாஹ் நம் அனைவருக்குமே செல்வத்தை பரக்கத்தாக கொடுத்து இன்னும் நமது தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.